வணக்கம். உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமாரின் இனிய காலை வணக்கங்கள். தமிழ் கவி சேனலின் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு ஒரு அற்புதமான தலைப்பிலே உங்களை சந்திக்கலாம் என்றிருக்கிறேன். பொங்கி வரும் காவேரி. ஆடி பிறந்து விட்டதென்றால் காற்று மட்டுமல்ல, காவிரியும் பொங்கி வரும். காவிரியில் நீர் பெருக்கு, காவிரி பெருக்கு பெருகி பதினெட்டாம் பெருக்காக தமிழக மக்களால் கொண்டாடப்படும். இன்றைக்கு அந்த புனித நதியான காவிரியில் பொங்கி வரும் காவேரி என்ற அந்த காவேரி அன்னையை வரவேற்று யான் எழுதிய இப்பாடலை உங்கள் முன் பணிவோடு சமர்ப்பிக்கிறேன். தாங்கள் கேட்டு ரசித்து வழக்கப்படி தமிழ் கவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளுகின்றேன். பொங்கி வரும் காவேரி வருகின்றாள் வருகின்றாள் வழியை விடு, வாழ்த்திட வருகின்றாள் காவிரி தாய். உடைந்துவிடும் உடைந்துவிடும் திறந்துவிடு, ஓடியே வருகின்றாள் காவிரி தாய். வறண்டு போய் கிடக்கின்ற பாதையெல்லாம் வண்டல் மண் சேர்க்கின்றாள் காவிரி தாய். திரண்டிடும் அலையெழும் திசைகளெங்கும் வளம் கூட்ட ஆடியிலே வருகின்றாள் காவிரி தாய். எடு எடு உழவனே கலப்பையை எடு, எருதினை உழவுக்கு அவிழ்த்து விடு, நடு நடு நாற்றங்கால் நனைத்து நடு, குளவையிடு நெற்குவியல் நாளைக்கு என்று. எடு எடு உழவனே கலப்பையெடு, எருதினை உழவுக்கு அவிழ்த்து விடு, நடு நடு நாற்றங்கால் நனைத்து நடு, குளவையிடு நெற்குவியல் நாளைக்கென்று. காவிரி பெருக்கினை காணுதற்கே கண்கள் ஒரு நூறு போதாதடா, கடைமடை வரைபாயும் நீர் பாய்வதற்கே கரையேற்று தூர்வாறு உழைப்பாயடா. பொங்கி வரும் காவேரி நமக்கு அன்னை, பொங்கி வரும் காவேரி நமக்கு அன்னை, புறப்பட்டு வருகின்ற வேகம் தன்னை இங்குள்ள மக்களெல்லாம் கொண்டாடுவோம், இன்பத்தமிழ் நாட்டார்கள் பண்பாடுவோம் என்று சொல்லி அன்னை காவிரியை, காவிரி தாயை தமிழகத்து நோக்கி குடகு மலையிலே பிறந்து தமிழகத்தை நோக்கி பொங்கி வருகின்ற காவிரி தாயை வரவேற்று கவிபாடி மகிழ்கின்றோம். நன்றியுடன் உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். வணக்கம்.